ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, meerasri Tamil audio நாவல்ஸுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த கொஞ்ச நாளாக நான் கதை போடலை. ஏன்னா பிரதிலிபி ஆப்பில் வந்து சிறந்த எழுத்தாளர் போட்டிக்காக நான் கதை எழுதிக்கிட்டு இருக்கேன். அதனால் அதோட ஒரு அதோட பாதி மட்டும் நான் இந்த உங்களுக்கு இந்த எபிசோடில் போடுறேன். மீதி கதையை நீங்கள் பிரதிலிபி ஆப்பில் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய ஸ்டோரியை நீங்கள் படிச்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கதைக்குள்ளே போகலாமா? கதையோட பேர் உயிரே மீண்டும் இணைவாயா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அந்த பெரிய பங்களா முன் ஆட்டோ நின்றது. பயந்தபடி அத்தையின் கையை பிடித்து கொண்டு ஆட்டோவில் இருந்து இறங்கினாள் ஆதிரா, நம் கதையின் நாயகி. பயப்படாம வா ஆதிரா, அத்தை நான் இருக்கேல்ல என கூறியபடி ஆட்டோக்காரனை காத்திருக்கும்படி கூறிவிட்டு அந்த பங்களா வீட்டிற்குள் ஆதிராவை அழைத்துச் சென்றாள் அவளது அத்தை உமா. நீ இங்கே ஒரு வாரம் மட்டும் அவங்க சொல்கிற வீட்டு வேலையெல்லாம் செஞ்சியனா உன் தங்கச்சி வைத்திய செலவுக்கு பணம் கொடுப்பாங்க என கூறினாள். தாய் தந்தை சிறு வயதில் ஆக்சிடென்டில் இறந்துவிட மன வளர்ச்சி குன்றிய தங்கை அபிதாவையும் ஆதிராவையும் அவளது அத்தை தான் கடந்த ஐந்து வருடங்களாக வளர்த்து வந்தாள். இவ்வளவு நாளும் அத்தை வீட்டில் மாடாக வேலை செய்து படிப்பை தொடர்ந்தாள் ஆதிரை. காலேஜ் மூன் கல்லூரி மூன்றாம் வருடம் படித்தவள் முடித்தவுடன் வேலை தேட ஆரம்பிக்க அவளது அத்தையோ அவளை வைத்து வேறு திட்டம் தீட்டினாள். பெண்களை வைத்து தொழில் நடத்தும் புரோக்கரிடம் என்கிட்ட கைப்படாத பொண்ணு இருக்கு என கூறி வைக்க இரண்டாவது நாள் உமாவை போனில் அழைத்தான் ஒருவன். ஹலோ உமாவா? ஆமாம், நீங்கள் யாரு? உனக்கு தேவையில்லை, எனக்கு தேவை கைப்படாத பொண்ணு. ஆமாம், என்கிட்ட இருக்கு என்றாள். ரேட் எவ்வளவு? நீங்களே சொல்லுங்க என சிரித்து கொண்டே கேட்டாள் உமா. ஐந்து லட்சம் என்றான் அவன். என்னது அஞ்சு லட்சமா? வாயை பிளந்தாள். ஹலோ சொல்லுங்க சார். நான் சொல்கிற அட்ரஸுக்கு பொண்ணை கூட்டிட்டு வந்துடு என அட்ரஸை கூறிவிட்டு ஃபோனை வைத்தான் அவன். அவன் கூறிய அட்ரஸுக்குத்தான் ஆதிராவை இப்போது ஏமாற்றி அழைத்து வந்திருந்தாள் உமா. காலிங் பெல்லை அழுத்தினாள் அவள். ஒரு இளைஞன் கதவை திறந்தான். இருவரும் உள்ளே அழைத்து சென்று சோபாவில் அமர வைத்தான். அவனுக்கு வயது இருபத்தி ஆறு இருக்கும். ஏற்கனவே நிறைய குடித்திருப்பான் போல. அவனுடைய கண்கள் சிவந்து இருந்தது. மேலும் கையில் விஸ்கி கிளாசுடன் இருந்தது. அதற்கு மேல் அவனை பார்க்க பிடிக்காமல் வீட்டை சுற்றி பார்த்தாள் ஆதிரா. அது ஆள் புழக்கம் இல்லாமல் இருப்பதாய் தோன்ற மேலும் பயத்தில் தந்தையின் அத்தையின் கையை இறுக பற்றினாள் ஆதிரா.
ஒரு நிமிஷம் நான் ஃபோன் பண்ணிட்டு வரேன் என கூறி தன் ஃபோனை எடுத்துக்கொண்டு மாடிக்கு சென்றான் அவன். தன் நண்பனுக்கு ஃபோன் செய்தான். பாரில் மூக்கு முட்ட குடித்து கொண்டிருந்தான் கௌசிக். இவன் தான் நம் கதையின் நாயகன். ஹலோ சொல்லு ராஜ். மச்சான் ஒரு செம்ம பீஸ் மாட்டிருக்கு. என்ன பீஸ் என புரியாமல் கேட்டான் கௌசிக். டேய் சாயந்தரம் தானடா உன்கிட்ட கூறினேன், அதற்குள் மறந்துட்டியா? கைப்படாத பொண்ணு சிக்கி இருக்குடா. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லடா என்றான் அவன். ஒரு தடவை என்ஜாய் பண்ணி பாருடா மேலும் அவனை வற்புறுத்தினான் ராஜ். சரி வரேன் என பாரிலிருந்து வெளியே வந்த கௌசிக் தன் காரை எடுத்துக்கொண்டு ராஜின் வீட்டை நோக்கி கிளப்பினான். ஒரு நிமிஷம் இரு ஆதிரை என மாடிப்படியில் ஏறி ராஜிடம் வந்தாள் உமா. சார் நீங்க சொன்ன மாதிரி பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டேன், பணம் என கேட்க தன் கபோர்டில் இருந்து ஐந்து லட்சத்தை எடுத்து அவளிடம் கொடுத்தவன், இனிமே அந்த பொண்ணை தேடி கண்டிப்பா வரமாட்டேன் சார் என சிரித்தபடி அவனிடம் கூறிவிட்டு கீழிறங்கி வந்தாள் உமா. ஆதிரையிடம் வந்தவள் அச்சச்சோ என கூற, என்னாச்சுத்த என கேட்டாள் ஆதிரா. அந்த ஆட்டோக்காரருக்கு காசு கொடுக்காம வந்துட்டேன், நான் போய் கொடுத்துட்டு வரவா? சரி அத்தை சீக்கிரம் வந்துடுங்க என்றாள் ஆதிரா. இதோ இப்ப வந்துடுறேன் என கூறியவள் வேகமாக வெளியே வந்து ஆட்டோவில் ஏறி சீக்கிரம் போப்பா என கூறினாள். அந்த ஆட்டோக்காரன் அவளை ஒரு மாதிரியாக பார்த்துவிட்டு பெரிய இடத்து விவகாரம் நமக்கு எதுக்கு வம்பு என ஆட்டோவை கிளப்பினான். வெளியே சென்ற அத்தை திரும்பி வராததால் வாசற்படியே பார்த்து கொண்டிருந்தாள் ஆதிரா. படிகளில் இறங்கி வந்த ராஜ் மெல்ல நடந்து வந்த ஆதிராவின் தோளில் கை வைக்க ஆ என பயத்தில் அலறினாள் அவள். ஏய் பயப்படாத, நான் தான். ஆமா அங்க என்ன பார்க்குற? பயத்தில் அவளுக்கு பேச்சே வரவில்லை. அத்தை என மெல்லிய குரலில் கூற, அத்தை சொத்தையெல்லாம் வரமாட்டாங்க. ஏன்? ஏன்னா அவங்க ஒன்று அஞ்சு லட்சத்துக்கு என்கிட்ட வித்துட்டாங்க. என்னது, என்ன வித்துட்டாங்களா? தன் நெஞ்சில் கை வைத்து அலறினாள். ஆமா அழகி, இப்ப நீ ஏன் சொத்து, உன்னை நான் என்ன வேணா பண்ணலாம், கேட்க யாரும் வரமாட்டாங்க என சிரித்தபடி அவள் அருகில் வந்தான் ராஜ். நீங்க சொல்றத நான் நம்ப மாட்டேன், என் அத்தை ரொம்ப நல்லவங்க என்றாள். நான் போய் சொல்றேனா? ஆமா, அவங்க என்னை அடிச்சு கொடுமைப்படுத்தியிருக்காங்க, ஆனா இப்படி ஒரு காரியத்தை அவங்க எப்பவும் செய்ய மாட்டாங்க. பணம் என்றால் பிணமும் வாயை திறக்கும், உனக்கு தெரியாதா என அவன் கேலியாக கேட்க, இல்லை நீங்க போய் சொன்னாலும் சொல்வீங்க, நான் உங்க பேச்சை கேட்க மாட்டேன், என் அத்தை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு. அப்படியா என கேலியாக கேட்டான். அவள் அவன் கூறியதை கேட்டு செறிவதறியாது நிற்க, நல்லா யோசிச்சு முடிவெடு, இல்லாட்டா கஷ்டம் இல்லாமல் உன்னை அனுபவிப்பேன், இல்லைனா உனக்கு தான் கஷ்டம் என்றான். சி, இப்படி பேச உங்களுக்கு வெக்கமா இல்லை? இல்லையே, இந்த விஷயத்துல பொண்ணு தான் வெக்கப்படணும், ஆண் அதை பார்த்து ரசிக்கணும் என்றான். பேசிக்கொண்டே அவளை வக்கிர பார்வை பார்த்தான். அவனது பார்வையில் அருவருப்பாக உணர்ந்தவள் தாவணியை எடுத்து போர்த்தி கொண்டாள். நீ இப்படி ஒதுங்கி ஒதுங்கி போறது தான் என்னை உன் பக்கம் ரொம்ப இழுக்குது. தங்கச்சியா நினைச்சு என்னை விட்டுடு. தங்கச்சி தான் எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை, ஏன்னா எனக்கு தங்கச்சியே கிடையாது.
அதனால் எல்லா பொண்ணும் எனக்கு ஆசை நாயகி தான் என்றான். சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? நான் மனுஷனா இல்லை மன்மதன்? தினமும் ஒரு பூவில் தேன் குடிக்கும் மன்மத வண்டு என அந்த வீடே அதிரும்படி சிரித்தான். என் ஃப்ரெண்டும் இப்போ வந்துடுவான். அதற்குள் நாம் விளையாடிடலாம். வா செல்லம், உன்னை பார்க்க பார்க்க என் ஆசை கரை புரண்டு கட்டுக்கடங்காமல் ஓடுது. என்னை கோவப்படுத்தாத, விளைவு மோசமாக இருக்கும். வேண்டாம், தயவுசெய்து என்னை விட்டுடுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் இல்லை என அழுதபடி பின்னாலேயே நடந்தாள் ஆதிரா. ஒவ்வொரு பொண்ணும் ஒவ்வொரு வாசம். அதுவும் நீ கைப்படாத பூ. உன் வாசம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க நான் ஆவலாக இருக்கேன். ப்ளீஸ், உங்களை கெஞ்சி கேட்குறேன், என்னை விட்டுடுங்க. கெஞ்சி கேட்க வேணாம், கொஞ்சி பேசினால் போதும் என்றவன் அவளது தாவணியை பிடித்து இரு இழுத்தான். அவள் பலம் கொண்ட மட்டும் தன் தாவணியை இழுக்க முடியவில்லை. ராஜ் அவளின் தாவணியை உருவினான். அடுத்து அவன் அவள் தோள் மேல் கை வைக்க அவனிடமிருந்து தப்பி ஓடினாள். இப்படி என்கிட்ட விளையாட்டு காட்டாத செல்லம், அப்புறம் நான் டயர்டாயிடுவேன். வா, நம்ம பெட்ரூமில் போய் ஓடி விளையாடலாம் என கூறிக்கொண்டிருந்தவனிடமிருந்து தப்பிக்க கதவருகே திரும்பினாள் ஆதிரா. அதற்குள் அவன் அவளுடைய ஜாக்கெட்டையும் கிழித்து விட்டான். தன்னுடைய கைகளினால் தன் முன்னழகை மறைத்தபடி கதவருகே ஓடினாள். ராஜின் வீட்டு வாசலில் தன் காரை நிறுத்திவிட்டு வீட்டிற்குள் வந்தான் கௌசிக். வந்தவன் மேல் மோதி அப்படியே அவன் புறம் திரும்பியே தன் முன்னழகை கைகளால் மறைத்தபடி அழுது கொண்டே அவனை பார்த்தாள் ஆதிரா. இந்த கதையோட மீதியை பிரதிலிபி ஆப்பில் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். கதையோட பேர் உயிரே மீண்டும் இணைவாயா. மறக்காமல் என்னோடய கதையை படிச்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.